வணக்கம், காஞ்சி கேசவன் பேசுகிறேன். ஒன்றும் இல்லைங்க, எல்லாம் சாப்பிட்டாச்சுங்களா? சும்மா கொஞ்சம் பேசலாமா? நாளைக்கு வந்து எங்கள் ஏரியாவில் டிஎம்கே மீட்டிங் நடக்குது. அதான் அந்த சின்ன காஞ்சிபுரத்தில் ஆண்கள் பச்சை பச்சையப்பன் கல்லூரி அப்படின்னு ஒன்று காலேஜ் இருக்குது. அங்கே தான் பெரிய கிரவுண்ட் போட்டு அங்கே நடத்துகிறாங்க. நாளைக்கு காஞ்சிபுரம் வரவங்க கொஞ்சம் பார்த்து வாங்க. ஏன்னா செவன்ட்டி நைன் பிடிச்சி வராங்க, வாலாஜாலேருந்து வராங்கன்னா கொஞ்சம் கஷ்டம். அப்படி அப்படி நேராக வர முடியாது. வரதராஜ பெருமாள் கோயிலெலாம் கொஞ்சம் கஷ்டம்னு நினைக்கிறேன். அதை சுற்றி சுற்றி வரணும். அதனால் வரவங்க கொஞ்சம் உஷாராக வாங்க. இப்படி வரலாம், ஐ மீன் பொன்னேரிக்கரை வழியாக வரலாம் வரவங்க. ஓகேவா? சும்மா எங்கள் ஊரில் ஃபங்க்ஷன்னால நான் சொல்கிறேன். நாளைக்கு டிராஃபிக் கொஞ்சம் அப்படி இப்படியா கொஞ்சம் ரூட்லாம் மாற்றி விடுவாங்க. இன்றைக்கி நல்ல க்ரௌடு, கலெக்டர் ஆஃபீஸ்லாம் ஃபுல்லாக போலீஸ் போட்டு வச்சுருந்தாங்க. நாளைக்கு எப்படின்னு தெரில, பார்க்கலாம். ஓகே, அதான் நாளைக்கு வரவங்க ஏன்னா ஐடியா பண்ணி லீவு நாள்லன்னு வருவாங்க, அதுக்காக சொல்கிறேன், கொஞ்சம் பார்த்து வாங்க. ஓகேவா? சரி, இப்போ நான் இருந்தது இன்றைக்கி சொந்தக்காரங்களை பற்றி பேச போகிறேன். சொந்தக்காரன்னு நான் காரை பற்றி பேசலாம்னு நினச்சேங்க. ஆனால் சொந்தக்காரன் ரிலேட்டிவையும் நோட் பண்ணிட்டு பாருங்களேன். ஏன்னா அவங்க பேரும் சொந்தக்காரர் தானே. நம்ம எங்கள் சொந்தக்காரர் இருக்காங்கப்பா அப்படின்னு. சொந்தக்காரனா ரிலேட்டிவ்ஸ், நம்ம ஓட ரத்தம் சம்மந்தம் ஏதோ சம் லைக் that அப்படி இருக்கும். நான் அதை பற்றி பேசலை, காரை பற்றி தான் பேசுகிறேன். இப்போது கார் வாங்குறதை பற்றி நிறைய விளம்பரம் வருது. ஆஃபீஸில் லோன் தராங்க, இஎம்ஐ இவ்வளோ கட்டினா போதும் அவ்வளோ கட்டினா போதும்ன்ட்டு நிறைய ஆடு வருது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு போங்க அப்படி இப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக இந்த லேட்டஸ்ட்டில் வந்திருக்கு இந்த சன்ரூஃப் கார்னு ஒன்று வருதுங்க. இந்த மேலே டாப்பு வந்து ஓப்பன் பண்ணிட்டா அது எழுந்து நின்று பார்க்கலாம். அதாவது இது எதுலன்னா, முன்ன திரிசூலம் ஒரு படம் வந்தது. அதில் வந்து ரெண்டு சிவாஜி பாடுவாங்க. அது மேலே ஏறி அந்த டாப்பு மேலே நிற்கிற மாதிரி தெரியும். அது மாதிரிலாம் அது மாதிரி கார் வந்திருக்கு. அது வந்து ரொம்ப ரிஸ்க்குங்க. அதை அதை நம்ம பசங்களை வச்சு மேலே நிற்க வைப்போம். நம்ம கார் போய்ட்டு போது சடன் பிரேக் மாதிரி ஆச்சுன்னா குழந்தைங்க போய் அடிப்படும், இந்த நெத்தியில் அடிப்படும். இந்த இது அது ஒருத்தர் சொன்னாங்க, இப்போ டாக்டர் சொன்னாங்க, அதெல்லாம் நல்லா செலக்ட் பண்ணக்கூடாது. அது வந்து சும்மா எதுக்குன்னா ஒரு ஏர் காற்று வர்றதுக்காக வைக்கிறது. கொஞ்சம் சூரிய வெளிச்சம் அது கொஞ்சம் நேச்சுரலாக என்ஜாய் பண்ணிட்டு போகலாம், அதுக்காக தான் வைக்கிறது. சம்டைம் அதெல்லாம் ஏறி குழந்தைங்கள அலோவ் பண்ணாதீங்க. நம்ம பாட்டுக்கு கார் ஓட்டுவோம், பசங்க என்ஜாய் பண்ணணும். திடீர்னு நம்ம சடன் பிரேக் போடுவோம், இல்லை டேர்ன் பண்ணுவோம், வளைப்போம், அப்போல்லாம் அடிப்படும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதை கொஞ்சம் பார்த்துக்கணும், பார்த்து தான் செய்யணும். அதாவது அது பேர் மொட்டை மாடின்னு சொல்லுவாங்க, கரெக்டு தமிழில், சரியா? அதே மாதிரி இப்போ காரில் போர்ட்டிகோ, ஆமாம் கார் வாங்கிடலாம். இப்போ இருக்கிறது எல்லாமே நம்ம ஃப்ளாட்டில் இருக்கோம். பெரும்பாலும் பேர் ஐடி ப்ரொஃபஷனலுக்குலாம் ஃப்ளாட்டு இல்லை சொந்த வீடே இருக்கட்டுமே, யாருக்குமே கார் பார்க்கிங்கோட வீடு இருந்ததுன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம அவ்வளோ பைசா கொடுத்து வாங்குகிற காரை அதுக்கும் ஒரு இடம் வச்சு நம்ம கொடுக்கணும். ஒரு போர்ட்டிகோ இருந்தோன்னா அது வெயில் மழைக்கு அது நம்ம நம்மளுடைய ஃபேமிலி உறுப்பினர் மாதிரி அதை நினச்சிக்கலாம். அது கொஞ்சம் அந்த கித்தான் போட்டு மூடுறது, கவர் பண்ணி வச்சுக்கிறதுன்னா அப்போ காருக்கும் ஒரு அது ஒரு சந்தோஷமாக இருக்கும். அது வாய்ந்ததுன்னா டேய் சூப்பராக நான் நல்லா கவனிடான்னு சொல்லும், வேறு ஒன்றும் இல்லை. இல்லை நம்ம வீட்டில் இடம் இல்லைன்னு வைங்களேன், எடுத்து ரோட்டில் நிற்க வச்சுட்டா நம்ம உள்ளே போய் தூங்கவும் முடியாது. ரோட்டில் மழையில் நனையும், வெயிலில் காயும், சும்மா போகிறவங்க வரவங்க சும்மா போக மாட்டாங்க. இதனால் இது அந்த புது காரை பார்த்தாலே யாருக்குமே ஒரு ஆசை வரும். இப்போது நம்ம ரோட்லேயே சிமெண்ட்டு போட்டோன்னு வைங்களேன், ரோ ரோட்டில் நம்ம அது மேலே யாரும் நடக்காதீர் அப்படின்னு செடியெல்லாம் வெட்டி போடுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு கல்லையாக தூக்கி அது மேலே போடுவோம். கேட்டால் அது என்னுடைய சிக்னேச்சர் மாதிரி. அந்த கல் போய் அந்த சிமெண்ட்டில் போட்டு அங்கே ஒரு குழி இருந்ததுன்னா அது காய காய நாளைக்கு சொன்னேன், டேய் நான் தான்டா போட்டேன்னு. அது மாதிரி இங்கே உக்காரக்கூடாதுன்னா அங்கே தான் உக்காருவோம். இங்கே எச்சில் துப்பானா நம்ம துப்போம். அந்த மாதிரி கதை தான் இருக்குது. அந்த காரை புது காரை பார்த்தோன்னா நம்ம பென்சிலோ இல்லை ஆணி எதோ எடுத்து டர்னு ஒரு கிழிச்சிட்டு போவோம். அது குவைட் நேச்சுரல், எல்லாருக்குமே நடக்குது. ஆனால் நம்ம காருக்கு நடக்கும்போது தான் நம்மளுக்கு கவலையாக இருக்கும். அது மாதிரி இருக்குது. அதே மாதிரி வாடகை வீட்டில், அதாவது வாடகை வீட்டில் இருக்கிறவங்க, ரெண்ட்டில் இருக்கிறவங்க காரை எங்கே விடுறதுன்னு தெரியாது. இந்த கார் விடுறதுக்கு நம்ம ஷெட்டை வேறு தேடணும். ஷெட்டு வந்து நம்ம வீட்டாண்டே கிடைக்காது, அது ஒரு ரெண்டு வீடு தள்ளி இருக்கும், அங்கே விட்டு வரணும் அப்படின்னு. அதே மாதிரி வீட்டில் டிரைவிங் தெரிஞ்சால் தாங்க கார் வாங்கணும். இப்போ நம்ம இப்போ ஒருத்தர் நாலு பேர் இருக்காங்கன்னு வைங்களேன், ரெண்டு பசங்க ஒரு ஒரு அப்பா இருக்கான்னு வைங்க. அதில் போய் ஒரு பையனுக்கு மட்டும்தான் தெரியும்னா அந்த கார் வாங்குறது வேஸ்ட்டுங்க. மூணு பேருமே டிரைவிங் தெரியணும். அட்லீஸ்ட் எடுக்கணும் வைக்கணும், அது மாதிரிலாம் இருக்கணும். காருக்கு டெய்லி வேலை கொடுத்தா நம்ம காரெலாம் வாங்கக்கூடாதுங்க. காரணம் அது வேஸ்ட்டு. இப்போ எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் ஃப்ரெண்டாகட்டும் எங்கள் ரிலேட்டிவ் ஆகட்டும் எல்லாருமே சொல்கிறாங்க, கார் வந்து நம்ம டெய்லி எடுக்க போகிறதில்ல, மந்த்லி ஒரு வாட்டி எடுக்க போகிறோம். ஒவ்வொரு டைம் நம்ம பிளான் பண்ணி எடுக்கும்போது கார் மக்கர் பண்ணும். கேட்டால் அந்த மெக்கானிக் விட்டான பேட்ரி போயிடுச்சு, அது அது உள்ள ஆயில் இதுவாகிடுச்சு சார் அப்படி இப்படின்னுவான். அதுக்கு எவ்வளோ ஏன்னா அது பத்து ரூபா ஆகும் சார், பன்னெண்டு ரூபா ஆகும் சார்னுவான். இதை மாதிரிலாம் இருக்குது. சம்டைம் நிறைய பேர் வீட்டில் இந்த எலிங்க தொல்லை ஜாஸ்தி. அது எப்படி தான் உள்ளே போய்ட்டு அந்த ஒயர்லாம் கடிக்குமோ தெரியாது. அதுக்கு அந்த டீசல் ஸ்மெல் பிடிக்குமான்னு தெரியல, போட்டு எல்லாத்தையும் கடிச்சு விட்ரும். அந்த தொல்லை இருக்குது, எலி தொல்லைங்க. சம்டைம்ஸ் நம்ம வெளியே விடுற காரில் ஃப்ரெண்டுங்களே இருப்பாங்க உள்ளே படுத்துன்னு, அது மாதிரிலாம் நம்ம பார்த்துருக்கோம், வீடியோவில் பார்த்துருக்கோம். அதே மாதிரி காருக்கு நம்மளுக்கு தெரியாது, அது கார் பராமரிக்க தெரியுமான்னு. நம்ம சைக்கிளாக துடைச்சிடலாம், டூ வீலராக துடைச்சிட்டு டூ நம்ம டூ வீலர் கூட சரியாக நம்மளுக்கு தெரியாது. திடீர்னு ஸ்டார்ட் ஆகலைன்னா உதைப்போம் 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 ஸ்டார்ட் ஆகாது. மெக்கானிக்கை கூப்பிட்டு அவர் வந்து எதுவும் ஸ்க்ரூ மட்டும் டைட் பண்ணுவார், வண்டி ஸ்டார்ட் ஆகிடும். இல்லை அந்த க இதை கழட்டி பார்ப்பார், இதில் வந்து ஆயில் கறி பிடிச்சிச்சு சார்ன்ட்டு அதை துடைச்சி போடுவார். இதெல்லாம் பேசிக் நம்மளும் தெரிஞ்சுன்னா ஈஸி. ஏன்னா வழியில் போய் மாட்டிச்சுன்னா நம்ம அந்த நேரத்தில் மெக்கானிக்கை தேட முடியாது. இதெல்லாம் கற்றுக்கணும். அதாவது காரினுடைய ரகசியத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். எதனால் இவர் நிற்கிறாரு, எதனால் போகிறாருன்னு கொஞ்சம் ஒரு ஃபைவ் பர்சன்ட்டாக தெரிஞ்சினா தான் நம்ம அதை மெயின்டைன் பண்ண முடியும். அதே மாதிரி காருக்கு இந்த ஆயிலு கூலண்ட்டுன்னு சொல்கிறாங்க, இதெல்லாம் ஊற்றி பராமரிக்கணும். அதை ஊற்ற தெரியணும், இல்லை கார் ஓட்டவாது நம்மளுக்கு தெரியணும். அடிக்கடிக்கு அதாவது இன்னொன்று சொல்கிறாங்க, இதெல்லாம் தெரிஞ்சு தான் வாங்கணும். இன்னொன்று, இந்த அடிக்கடி இந்த மாடல் மாற்றுறாங்க பாருங்கள், அந்த கம்பெனிக்கிட்ட போய் நீங்கள் காரே வாங்கக்கூடாதுங்க. காரணம், இன்றைக்கி ஒரு கார் மாடல் வச்சுருப்பார், இன்னும் அடுத்த மாதம் அவர் வேறு ஒன்று ப்ரொமோட் பண்ணுவார். அப்போ வந்து இந்த மாடல் இது ஃபெயிலியர் ஆகிடும், அதான் ஐ மீன் இது பழசாயிடும், அது பிக்கப் ஆகிடும். அது மாதிரி இப்போது எம் எயிட்டின்னு ஒரு வண்டி வந்து டூ வீலர் பார்த்தீங்களா, சரியான ஓட்டம் ஓட்டுச்சுங்க. எவ்வளோ லக்கேஜ் வேணாலும் ஏற்றலாம். அது விளம்பரமே நல்லா கொடுத்தாங்க. எம்ஐடி வந்து அப்படி போவோம் இப்படி போவோம், இத்தனை கிலோ ஏற்றலாம் ஆகும்னாங்க. இப்போ அந்த வண்டியை காணோம். இப்போ ஒன்று ரெண்டு பேர் வச்சுருக்காங்க, நிறைய பேர் வச்சுருக்காங்கன்னு வைங்களேன். அது ரிப்பேர் ஆகிட்டுனா அந்த பார்ட்ஸ் கிடைக்க மாட்டேங்குது. கேட்டால் சார் இது எம்ஐடி ஓல்டு மாடல் சார், இது மெட்ராஸில் கிடைக்கும், அங்கே கிடைக்கும், எங்கே நம்ம காஞ்சிபுரத்தில் இருந்தால் மெட்ராஸில் கிடைக்கணும், மெட்ராஸில் இருந்தால் காஞ்சிபுரத்தில் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. இது மாதிரி தான் அப்படி சொல்லுவாங்க. கடைசியில் அந்த வண்டியை நம்ம வந்து அப்படியே ஓரம் கட்டி நிற்க வைப்போம். அப்படி தான். அதே மாதிரி டிவிஎஸ் ஃபிஃப்டின்னு ஒன்று வந்தது, அதனுடைய பார்ட்ஸும் இப்போ கிடைக்கிறது கஷ்டம். எக்ஸல் கிடைக்குது, ஏன்னா இப்போ ரன்னிங்கில் இருக்குது. அதனால் மாடல் மாற்றக்கூடாது. மாடல் அடிக்கடி மாற்றுற மாதிரி அவன்கிட்ட நீ காரே வாங்காதீங்க. உங்கள் மாடல் பழசாயிடுச்சுன்னா உங்கள் பார்ட்ஸும் உங்களுக்கு கிடைக்காது அப்படின்னு சொன்னால் அடிக்கடிக்கு மாடலை மாற்றக்கூடாது. அதே மாதிரி இந்த என்னது மாடல்லாம் மாற்றக்கூடாது. அதே மாதிரி ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்காது. அதான் இன்னொன்று, நம்மளுக்கு கார் ஓட்ட தெரியலன்னு வைங்களேன், நம்ம இந்த ஆக்டிங் டிரைவரை வச்சு தான் போடுவோம். இப்போ நம்ம இங்கேருந்து சென்னைக்கு போனால் ஒரு மூவாயிரரூவா ஆகுதுன்னு வைங்களேன் கேபுக்கு, அப் அண்ட் டவுன் போயிட்டு வரத்துக்கு. ஏன்னா பிக்கப்னா அது வேறு, அப் அண்ட் டவுன்னா அது வேறுன்னுவாங்க. மூவாயிரம் ஆகுதுன்னா அந்த ஆக்டிங் டிரைவருக்கு அவன் கேட்பான், சார் எப்போ போயிட்டு எப்போ வரீங்க? மார்னிங் பத்து மணிக்கு போயிட்டு ஈவினிங் அஞ்சு மணி, அப்போ எனக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துருங்க அப்படிமா. அப்போ ஆயிரத்தி ஐநூறுரூவா அவர் கொடுத்துட்டு பெட்ரோலும் போட்டு போய் வரத்துக்குள்ளே நம்ம அதை விட நம்ம தனியாக ஒரு கேபை புக் பண்ணிக்கலாம். இதுக்கு அது மிஞ்சி போனால் செவன் ஃபிஃப்டிலேருந்து ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து செவன் ஃபிஃப்டி தான் வரும். அதுக்கு மேலே வர சான்ஸ் இல்லைங்க. என் எனக்கு தெரிஞ்சு அதான். ஏன்னா க எங்கள் வீட்டில் கூட சொல்லுவாங்க கார் வாங்கிட்டேன் நான். கார் ஓட்டுறது நம்ம வீட்டில் யாருமே கிடையாது, எல்லாம் பசங்கள்லாம் மெட்ராஸில் இருக்காங்க, அவங்களாம் கார் வச்சுருக்காங்க. நமக்கு கார் ஓட்டவும் கற்றுக்கலாம், எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. என்னத்துக்கு இதில் போய் கற்றுன்னு நம்ம ஓட்டுற நேரத்துக்கு எவனோ வந்து நம்ம பாட்டு நேர்மையாக போனால் ஒழுங்காக போனால் கூட வந்து மங்குன்னு வச்சானா நம்ம சாதாரணமாக சின்ன கீழே விழுந்தாலும் மனசு கஷ்டமாயிடும். அது மாதிரி பலவீனமான மனசு எனக்கு, அதனால தான் அதனால் எனக்கு அதெல்லாம் பிடிக்காது. இந்த ஆக்டிங் டிரைவர் போடணும். இன்னொன்று, கார் வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் எங்கன்னா வெளியே போனால் ஆர்சி கரெக்டாக இருக்குதா பார்க்கணும். ஆர்சி அண்ட் பிசின்னு சொல்கிறாங்க, அது என்னன்னு தெரியல எனக்கு. ஆர்சி பிசி அப்புறம் இந்த இன்சூரன்ஸ்லாம் கரெக்டாக இருக்குதா அது செக் பண்ணிக்கணும். சப்போஸ் இல்லைன்னா வண்டியை மடக்கிட்டு அதுக்கு ஒரு பெனால்ட்டி ஃபைன் போட்டாங்கன்னு வைங்க, அதுக்கு யார் கட்டுறது? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் நான் நான் பசங்கிட்டே சொல்லுவேன், யாருன்னா கேட்பாங்க. கார் வாங்குறது ஒன்றும் பெரிய பெரிய விஷயமே கிடையாது. அதை மெயின்டைன் பண்ணணும். நம்ம வீட்டில் இடம் இருந்தாலும் அதை யார் பார்த்துக்கிறது? அதுக்கு வந்து அட்லீஸ்ட் வாரத்துக்கு ஒரு நாளாவது எடுக்கணும். அந்த பொறுமை நம்மளுக்கு கிடையாதுங்க. நம்ம லீவ் விட்டால் போதும், இல்லை வீட்டில் இல்லாமல் தான் இருப்போம். அது எடுத்தால் கூட பக்கத்து தெருக்கு போகிறதுக்கு கார் எடுத்துன்னு போகிறது, அதை எடுத்துமே எங்கே நிறுத்துறது? இப்போ நீ எடுத்து நீங்கள் மார்க்கெட் போங்களேன், நிம்மதியாக போக முடியுமா பாருங்கள். ஒரு கார் எடுத்து நீங்கள் மார்க்கெட்டில் போய் ஒரு என்வி வாங்குறதோ இல்லை காய்கறியே வாங்கினேன், அந்த காரில் எவனா சும்மா நின்னா கூட இவன் என்ன பண்ணுறான், எனக்கு கீறுறானா அப்படின்னு யோசனை பண்ணோம். காரை விட்டு இறங்க மாட்டோம். ஒரு ஷாப்பிங் போகிறோம், ஒரு தைரியமாக ஒரு சினிமா போகணும். இப்போது லேட்டஸ்ட்டாக போன வாரம் நடந்தது பெரம்பூரில், எஸ் எஸ் டூன்னு ஏதோ தேட்டர் சொல்கிறாங்க. அங்கே பைப் லைனே விழுந்துட்டு ஆறு கார் நசுங்கிட்டுருங்க, மேலே டாப் போட்டு அமுக்கிட்டாங்க. அது மாதிரிலாம் நடக்குது. நம்ம போகிறோம், தேட்டருக்கு போகிறோம், நம்ம மைண்டு ஃபுல்லாக கார் மேலே இருக்குது. இப்போ கல்யாணத்துக்கு போகிறோம், காரை நிற்க வச்சுருப்போம். அடிக்கடி என்னை பொறுத்து நான் அப்படி தாங்க. நான் டூ வீலர் வச்சுருந்தா கூட அது வெளியே சொல்ல மாட்டேன், அப்படியே அது மேலேயே பார்வை வச்சுருப்பேன். மாடியில் இருந்தால் கூட அந்த மாடியிலேருந்து பார்க்குற மாதிரி தான் வைப்பேன் வண்டியை. அப்படியே சும்மா ஒன்று தேமா வந்து அப்படி பார்த்துட்டு வண்டி இருக்கா வந்துடுவேன். வண்டி இருக்கும், எங்கேயும் போகாது. இருந்தாலும் நம்ம உள்ளுக்குள்ளே அந்த ஒரு கவலை இருந்துன்னே இருக்கும். அதெல்லாம் வேலை முடிஞ்சு சாப்பிட்டு கல்யாணத்துக்கு போயிட்டு சாப்பிட்டு கிட்டு வந்து வண்டி எடுத்தாலும் திருப்தி ஆகும். அப்பா வண்டி எடுத்தாச்சு அப்படின்னு, எடுத்தாந்து வீட்டில் போட்டால் நிம்மதி அப்படின்னு. அதனால தான் எனக்கு வந்து இந்த காரை பார்த்தால சொந்தமாக வாங்கலாம்னு ஆசை எனக்கு இல்லை. எங்கள் வீட்டில் வாங்கணும்னு வாங்க. நான் சொல்கிறேன், என்னத்துக்கு உனக்கு அதெல்லாம் வேணாம், எதுனா நம்ம கேப் புக் பண்ண போகிறோம். இப்போல்லாம் நிறைய வந்துச்சு, ஓலோ வந்துச்சு, எல்லாம் கூப்பிட்டு ஒரு பத்தே நிமிஷம் நம்ம ஃபோன் பண்ணி வச்சுட்டு நம்ம ரெடி ஆகிறதுக்குள்ள வெளியே வந்துடுறாங்க. இல்லை இப்போ மேப்பும் வந்துடுச்சு, நம்ம அட்ரஸே சொல்ல தேவையில்ல, வந்துட்டாங்க. எவ்வளோன்னு கேட்டு அவங்க பாட்டு ஜாலியாக கூட்டின்னு போகிறாங்க. போய் வந்து கொடுத்துட்டு நம்ம அத்தோடு ரெண்டாயிரமா எவ்வளோ அது மேலே ஐநூறுரூவா அந்த புடி ஏதோ ஒன்று கொடுத்துட்டு அத்தோடு தலை முழுகிடலாம். பா நிம்மதியாச்சு, நம்ம ப்ரோக்ராம் முடிஞ்சது அப்படின்னு நம்ம அடுத்த வேலையை பார்க்கலாம். கார் வச்சுன்னா அது எவனா இடிச்சிட்டு வானா, அது மேலே ஏற்றணும், நிறைய வேலை. அதான் இது சொந்த கார். இப்போ அந்த சொந்த கார் போகலாமா? அதே மாதிரி தாங்க சொந்தக்கார்ட்டையும் நம்ம கொஞ்சம் அப்படி கொஞ்சம் டீசன்ஸ் வச்சுட்டு இருந்ததுன்னா நல்லது. ரொம்ப பூசிக்கக்கூடாது, ரொம்ப இது பண்ண ரொம்ப அதாவது ரொம்ப க்ளோஸ் ரிலேட்டிவ்ஸ்னு இருப்பாங்க, இருக்கலாம். மெயினாக சொந்தக்காரர்கிட்ட போய்ட்டு நம்ம அட்வைஸ் மட்டும் பண்ணக்கூடாதுங்க. அதாவது அவங்க கஷ்டத்தை சொல்கிறாங்களா, ஆ ரைட் அப்படியா எல்லாம் சரியாக போயிடும் அப்படின்னு ஒரு பாசிட்டிவான வார்த்தையை மட்டுமே நம்ம பேசணும். அதெல்லாம் முடியாது, ஆ உன் பையன் சரியில்லை, உன் பொண்ணு சரியில்லைன்னு சொன்னேன்னு வைங்க, நாளைக்கு அவங்கெல்லாம் ஒன்றாயிட்டாங்கன்னா நீங்கள் டேமேஜ் ஆகிடுவீங்க. அதான் விஷயம். அதனால் இந்த சொந்தக்காரு இதுக்கு, ஏன்னா சொந்தக்காருக்கு வந்து கேப் யூஸ் பண்ணலாம் நம்ம வெளியே போகிறதுக்கு. இது கேப்லாம் கிடையாதுங்க, நம்ம வார்த்தை தான் நம்மளுக்கு கேப் மாதிரி. கேப்லாம் வச்சுக்கணும், நம்ம ஜாக்கிரதையாக மூவ் பண்ணணும். எல்லாத்தையும் எல்லோருக்கும் நீங்கள் நல்லவனாக இருக்கணும்னு ட்ரை பண்ணுவோம்.
ஆனால் எல்லாத்தையும் நீங்கள் நல்லவனாக இருக்க முடியாது. ஏதோ ஒரு இடத்துல நம்பியார் மாதிரி ஆவீங்க. நிறைய இடத்துல நீங்கள் எம்ஜிஆராக நினைக்காதீங்க, நம்பியாராக ஆவீங்க. அது காலப்போக்கில் மாறி சரி பாவம் அவன் மேலே நம்ம பழி போட்டோம்னு அவங்க வாயாலே வரும். அதை மாதிரி நம்ம நம்பணும். அதனால் சொந்தக்கார்ட்டையும் ரொம்ப வச்சுக்கூடாது, ரொம்ப தள்ளி போகக்கூடாது. அதாவது இப்போ தான் ஃபோன் வந்துச்சுங்களா, ஈஸியாக இருக்குமே. இப்போ அதே மாதிரி இன்னொரு எதனா விசேஷம்னா கூட நேரில் வரேன்னா கூட நம்மளே என்ன சொல்கிறோம், டேய் அதெல்லாம் ஒன்றும் வேணாம்ப்பா, நீ வாட்ஸ்அப்பில் அனுப்புப்பா, பத்திரிக்கை நேரில் இதுக்குன்னு வரணுமா? ஏன்னா அவங்க வர நேரத்துக்கு நம்ம இருக்கணும், ரிசீவ் பண்ணணும், நம்ம எங்கன்னா வேலையாக இருப்போம், அவங்க இதுக்குன்னு வரணும். செங்கல்பட்டில் வருவாங்கன்னு வைங்களேன், இப்போது தாம்பரத்துலேருந்து அவங்க காஞ்சிபுரம் வரணும், நம்மளுக்காக வரணும். வேணாம், நீ வாட்ஸ்அப்பில் அனுப்பு, டேட்டை சொல்லு, நான் வந்து ஊந்துறேன், அவ்வளோதான். இப்போ அப்படி தான் போயிடுச்சுங்க அந்த ஃபோனு. இப்போ இதுக்காக தான் நம்மளுக்கு யூஸ் ஆகுது. நீங்கள் நேரில் தான் வந்து அந்த இதெல்லாம் கிடையாது. முன்னெல்லாம் என் பேர் போடலன்னா கோவம் வரும், என்னை நேரில் கூப்பிடலன்னு கோவம். இப்போ அப்படியே கிடையாது, நீ சொன்னாலே போதும் வந்துடுறேன்டாப்பா சாமி அப்படின்னு. அந்த மாதிரி நடந்துச்சு. இது மாதிரி சொந்தக்காரங்கிட்ட அது அது வேறு மாதிரி லைனு. இந்த காரை பற்றி பேசுவோம், சொந்தக்கார் சொந்தக்காரன் ரெண்டும் ஒருத்தன், அதுக்கான அதை பற்றி பேசுகிறேன். மற்றபடி எனக்கு எல்லார்கிட்டையும் நம்ம ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக இருப்போம். எங்கேயுமே நம்ம எமோஷ்னல் ஆகக்கூடாதுங்க. ஒரு இடத்துல நம்மளை பிடிக்கலையா, நம்மளை பற்றி ஒரு மாதிரி பேசுகிறாங்க, சைலண்ட்டாக ஒதுங்குங்க, தேவையில்லை. அதாவது அவங்க மேலே நம்ம குறைய சொல்லக்கூடாது. நம்மளுக்கு அந்த இடம் பிடிக்கல, நீங்கள் ரெண்டு வாட்டி அவங்க பேச்சு எடுக்காமல் இருங்களேன், அவங்களுக்கே அது ஒரு மாதிரி ஆகிடும். என்ன இவன் நல்லா பேசினா ஏன் ஓரம் கட்டுறான் அப்படின்ட்டு நம்மகிட்ட வருவாங்க. நம்ம அப்போ கூட நீ இப்படி பண்ணது தப்புன்னு அட்வைஸ் மட்டும் பண்ணாதீங்க யாருக்குமே. அதுதான் என்னுடைய பெரிய இது, அட்வைஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி நம்மளை நம்மளையும் ரொம்ப தாழ்த்தி போகக்கூடாது. அதே நம்மளும் அதே மாதிரி நம்ம வந்து அவங்கள மேலே பெரிய இது நான் உனக்கு நான் உன்னோட சீனியரு, உன்னோட அனுபவசாலின்ற தாட்டே போகக்கூடாது. அவங்க எது சொன்னாலும் அப்படியே அரை ரொம்ப ஐடியா கேட்டால் மட்டும் சொல்லுங்கள். மற்றபடி யார் குடும்ப விஷயத்திலும் நுழைஞ்சி அப்படி வராதிங்க, டேமேஜ் ஆகிடுவீங்க. அதான் விஷயம். ரொம்ப பேசின போது எனக்கு அனுபவம்லாம் கிடையாது. நிறைய வீட்டில் பார்ப்போங்க இதெல்லாம். ஏன்னா நல்லா பேசின்னு இருப்பாங்க, என்னடா பேசுறது இல்லைன்னா, இல்லை இல்லை அவங்க ஒரு மாதிரி பேசிட்டாங்கன்னா என்னத்துக்கு அந்த வார்த்தை நம்மளுக்கு தேவையில்லை. அதான் விஷயங்க. ரொம்ப பேசணும் போல் இல்லை, சரி பரவாயில்ல பார்க்குறோம், நம்மக்கிட்ட தானே பேசுகிறோம். அதே மாதிரி மார்னிங் வந்து எல்லாருக்குமே வாட்ஸ்அப்பில் ஒரு குட் மார்னிங் அடிங்க. குட் மார்னிங்னா காலை வணக்கம், குட் மார்னிங் அடிக்காதீங்க, அது எல்லாருமே செய்வாங்க. சும்மா அவங்களால முடிஞ்சது ஒரு ஜாலியாக ஒரு பண்ணால் ஒரு பாட்டு போடுங்க, ஒரு காமெடியாக எதனா பண்ணுங்கள். நம்மளை அதாவது நம்மளை எதிர்பார்க்கணும். நம்ம வாட்ஸ்அப்பில் இவன் இன்றைக்கி என்ன வச்சுக்கிறான்னு எதிர்பார்க்கணும், அது பேர் தாங்க. சும்மா ஆர்டினரி எல்லாருமே நம்ம ஆஃபீஸில் வந்து குட் மார்னிங் மட்டும் அடிப்போகிறோம், அடிக்க மாட்டோம். இப்போ ஆஃபீஸில் போகிறோம், ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட ஏய் குட் மார்னிங் சொல்கிறோம், ஏய் மச்சான் எப்படி இருக்கிற, என்னாச்சு, என்னடா அப்படி ஏதோ ஒன்று கிண்டல் பண்ணோன்னே, அந்த மாதிரியே போனீங்கன்னா நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். இது மாதிரி டைமில், அதாவது ரிட்டையர்மெண்ட் லைஃப் டைமில் ஃப்ரெண்ட்ஸும் தேவை, நிறைய கும்பல் நம்மளுக்கு தேவைங்க. இப்போ யாரையும் நம்ம நேரில் பார்க்க போகிறதில்ல, வாட்ஸ்அப்பில் பேசிக்கலாம். இப்போதெல்லாம் இந்த வசதி வந்துச்சு, வீடியோ காலில் பேசலாம். எந்த ஃபங்க்ஷன் நம்ம அட்டன் பண்ண போகிறது பேசிக்கலாம். பேசின்னு அப் ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட மட்டும் நம்ம ஃபேமிலி குறைகள் சொல்லலாம். அதே மாதிரி அவன் சொன்னாலும் அவனுக்கு ஆறுதல் சொல்லலாம். ஃப்ரெண்ட்ஸ் மட்டும் கோச்சிக்க மாட்டான். ஏன்னா நம்மளை பற்றி அவனுக்கு தெரியும், அவனை பற்றி நம்மளுக்கு தெரியும். அதுதான் கொஞ்சம் வித்தியாசம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணிங்கன்னா, ரிலேட்டிவ்ஸ்ன்றது கண்ணாடி மாதிரிங்க, கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்க்கணும். ஃப்ரெண்ட்ஸுன்றது பிளாஸ்டிக் மாதிரி, ஐ மீன் உடையாத பிளாஸ்டிக்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு ஃப்ளெக்சிபிளாக இருக்குமே அது மாதிரி. அதான் விஷயம். ரொம்ப பேசுகிறேன் போல். ஓகே, பார்க்கலாம். ரைட்.